அன்பிற்குரியவர்களே, வாலிப பெண்ணொருத்தி, ஆண்டவரே, என்னை நரமாமிச பட்சினிகளின் மத்தியில் ஊழியத்துக்கு அனுப்பும், அவர்கள் என்னை கொன்று போட்டாலும் பரவாயில்லை, நான் இரத்த சாட்சியாக மரிப்பேன் என்று ஊக்கத்தோடு ஜெபித்தாள். இரண்டாம் உலக மகா யுத்தம் முடிந்த தருணம். அந்த வாலிப பெண்ணுக்கு திருமணம் நடந்தது. கணவனோ இராணுவ வீரன், ஓயா குடிகாரன். என்னை மிஷினரியாக அனுப்பும் ஆண்டவரே என்று ஓயாமல் ஜெபித்து கொண்டிருந்த பெண்ணுக்கு இப்படி ஒரு வாழ்க்கை அமைந்ததினால் மிகுந்த வேதனைப்பட்டாள். நேரம் கிட்டும் பொழுதெல்லாம் அறை வீட்டுக்குள் சென்று கதவை தாளிட்டு சப்தமிட்டு அழுவாள். என் ஆண்டவரே, ஏன் ஆண்டவரே, இப்படி ஆண்டவரே, இனி எப்படி ஆண்டவரே என்று கதறுவாள். ஒரு நாள் அதிகாலை ஆண்டவர் அவளிடம் பேசினார். மகளே, நீ வாலிப பெண்ணாக என்னிடம் என்ன ஜெபம் செய்தாய், நினைவிருக்கிறதா என்று கேட்டாள். நன்றாக நினைவிருக்கிறது ஆண்டவரே, என்னை ஆதிவாசிகள் வசிக்கும் இடத்துக்கு ஊழியம் செய்ய அனுப்பும் என்று ஜெபித்தேன் என்றாள். அதற்கு ஆண்டவர், இல்லை மகளே, நீ அப்படி ஜெபிக்கவில்லை. நீ நரமாமிச பட்சினிகள் மத்தியில் ஊழியம் செய்ய என்னை அனுப்பும் என்று ஜெபித்தாய், நினைவிருக்கிறதா மகளே என்றார். உடனே இந்த பெண் சலிப்புடன், ஆண்டவரே, நீர் என்னை அங்கே அனுப்பியிருந்தீரானால் நான் எத்தனை மகிழ்ச்சியாயிருந்திருப்பேன். இங்கே பாருங்கள், இந்த குடிகார கணவனுடன் நான் படும் பாட்டை பாருங்கள் ஆண்டவரே என்றாள். உடனே ஆண்டவர், உண்மைதான் மகளே, நான் உன்னிடம் சில கேள்விகள் கேட்கட்டுமா என்றார். சரி என்றாள் இந்த பெண். மகளே, நரமாமிச பட்சினிகள் எப்படிப்பட்டவர்கள் கூற முடியுமா என்றார். இவள் கூற ஆரம்பித்தாள். அவர்கள் நாகரிகம் தெரியாதவர்கள், பண்பற்றவர்கள், படிப்பறிவில்லாதவர்கள், ஒழுக்கமில்லாதவர்கள், விலங்குகளைப் போல வாழ்பவர்கள், மனிதர்களை பிடித்து கொன்று சமைத்து சாப்பிடக்கூடியவர்கள் என்று அடுக்கிக் கொண்டே போனாள். ஆண்டவர் சொன்னார், என் மகள் அந்த கூட்டத்துக்குள் சென்று ஊழியம் செய்ய துடிக்கிறாளே, அந்த கூட்டத்திலிருந்து ஒரே ஒரு நபரை இவள் வீட்டிற்கு அனுப்பி வைப்போம் என்று உன் கணவரை அனுப்பி வைத்தேன். நீயோ 2 ஆண்டுகளாகியும் அவரை நேசிக்க முடியாமல் என் கணவரை மாற்றும், என் கணவரை மாற்றும் என்று கதறிக்கொண்டிருக்கிறாயே. காட்டுக்குள் மிஷினரியாக வாழத் துடிக்கும் என் மகளே, வீட்டுக்குள் ஒரு மிஷினரியாக நீ மாறக்கூடாதோ என்று கேட்டார். அவள் மாறினாள். கண்ணீரோடு கணவனின் படுக்கைக்கு சென்று குடி போதையில் உறங்கிக் கொண்டிருந்த அவன் முகத்தை பார்த்தாள். என் ஆண்டவர் என்னை நம்பி அனுப்பி வைத்த என் கணவன் அல்லவா என்று சொன்னாள். அமெரிக்க மாகாணத்தில் இந்த தம்பதியர் ஆண்டவருக்கென்று நீண்ட நெடிய நாட்கள் ஊழியம் செய்தனர். லூக்கா 8ஆம் அதிகாரம் 39ஆம் வசனம் சொல்கிறது, இயேசு அவனை நோக்கி, நீ உன் வீட்டுக்கு திரும்பி போய் தேவன் உனக்கு செய்தவைகளெல்லாம் அறிவி என்று சொல்லி அவனை அனுப்பிவிட்டார் என்பதாக. வாழ்த்துக்களுடன் ஜார்ஜ்.